மனசாட்சிக்கு நீ கீழ்ப்படிஞ்சிட்டா நல்லது. நீ அதுக்கு ஒரு வழி செய்யலனாக்கா மனசாட்சி மங்கி போயிடும். அப்ப பாவம் செய்ய உனக்கு தைரியம் வந்துடும். பரிசுத்தமான தெய்வத்தை ஆராதிக்கிற உன்னுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் காணப்பட வேண்டும். எங்கும் பரிசுத்தம், எதிலும் பரிசுத்தம், சகல அவயவத்திலும் பரிசுத்தம். கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, உம்மை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை எங்களால் சரிப்படுத்த முடியாது என்று வெளிப்படையாகவே நாங்கள் சொல்லிவிட்டோமே. உம்முடைய பலம் இல்லாமல் எங்களால் பரிசுத்தமாய் வாழ இயலாது வெளிப்படையாக நாங்கள் அறிக்கை செய்கிறோம். இந்த நேரத்திலும் கூட தலை கவிழ்த்து தன்னுடைய பிரச்சனைகளையும் தன்னுடைய எண்ணங்களையும் தன்னுடைய உள்ளான மனுஷனுக்குள்ளே அவதிப்படுகிறதெல்லாம் உம்முடைய சமூகத்திலே இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க சுவாமி. அந்தரங்கத்தை அறிந்த தெய்வம், இருதயத்தின் உள்ளந்திரியங்களை அறிந்த தெய்வம், இனி எனக்கு ஒரு வாழ்க்கை